காங்கிரஸ் இது வரைக்கும் மாநாடு நடத்தினதில்லை, அதனால் எங்களுக்கு அந்த முன் அனுபவம் கிடையாது எங்களுக்கு. இப்போ அவர்களுக்கு என்ன எஸ்பி ஆஃபீஸில் என்ன கேட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டால் பண்ணட்டும். முடிஞ்ச அந்த ஊர் சரியா இல்லாட்டி புதுக்கோட்டையில் வந்து நடத்த சொல்லுங்கள். கூவத்தை சுத்தம் பண்ணுறதுல வெள்ளை அறிக்கை கேட்டல எதிர்வினை ஏதாவது வருமா? நான் ஏதாவது கெட்ட வார்த்தையாக பேசியிருக்கேன் எதிர்வினை வரத்துக்கு? இது கரு ஒன்று இந்த உங்களுக்கு என்னன்னா, பத்திரிகையாளர் உங்களுக்கு கருத்து பரிமாற்றமே இல்லாமல் நீங்கள் அரசியலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்கு ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றத்தை நான் முன்வைக்கிறது உங்களுக்கு புதுமையாக தெரிகிறது.
இல்லை சார், கூட்டணி கட்சிகள் கேட்க வேண்டிய கேள்வி, எதிர்கட்சி கேட்க வேண்டிய கேள்வி கூட்டணி கட்சி நீங்கள்
சார்
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கேட்டிருக்கீங்க.
அரசியல் நான் வந்து ஒரு பிரதிநிதி, நான் ஒரு மக்கள் பிரதிநிதி. நான் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது மக்களுக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தை வேணாலும் ஏற்றலாம். ஏன் இந்த கல்கட்டாவில் ரேப் நடந்தாக்க இங்கே வந்து ஒரு நம்ம கேள்வி கேட்குறோமா இல்லையா? கேள்வி கேட்குறோமா இல்லையா? அங்கே வந்து இதெல்லாம் பொது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பது எங்களுடைய பொறுப்பு.
இல்ல இல்ல, அதான் சார், கல்கத்தாவில் ஒரு கேள்வி கேட்கிறோம், தமிழ்நாட்டில் நடந்தா கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் கூட்டணி கட்சி மேல இருக்கு.
இல்லையே, இல்லை இல்லை, நான் எல்லாத்துக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் என் பொது விஷயத்தில் என்னுடைய கவனத்துக்கு வருகின்ற என்ன பொது விஷயமாக இருந்தாலும் என்னுடைய கருத்தை ஆழமாக, தெளிவாக, நாகரீகமாக எல்லா காலகட்டத்திலும் பதிவு செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
இது பொது வெளியில் கேட்டால் மன வருத்தம்னு சொல்கிறாங்க எல்லாரும் பொது வெளியில்.
சார் ஏற்கனவே நீங்க வந்து பல முறை வந்து நடிகர்
இல்லை, அது என்ன பொது வழியில் கேட்கல, என்ன மன வருத்தம்னு எனக்கு புரியல. நான் எந்த குற்றச்சாட்டும் வைக்கவே இல்லையே, நான் குற்றச்சாட்டே வைக்கலையே. நான் நீங்கள் வந்து விவாதம், நீங்கள் வந்து என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க தான் நான் கேட்டிருக்கேன். நான் குற்றச்சாட்டே வைக்கலையே, மன வருத்தம் வரத்துக்கு ஒன்றுமே இல்லையே. அதனால நீங்கள் வந்து உங்கள் ரிப்போர்ட் கார்டை கொடுங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பாஸ் ஆகிருக்கீங்களா, ஃபெயில் ஆகிருக்கீங்களா, தப்பாக பண்ணியிருக்கீங்களா, நான் காப்பி அடிச்சிருக்கீங்களான்னு ஒன்றுமே சொல்லலையே. நான் வந்து அதனால் அவர்கள் வந்து ஒரு மாமன்ற கூட்டத்தில் வச்ச கருத்துக்கு நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். அவர்கள் பொது வழியில் சொன்ன கருத்துக்கு நான் கடிதம் எழுதியிருக்கேன்.
சார், வினேஷ் போகட் வந்து காங்கிரஸ் கட்சியில சேர்ந்திருக்காங்க.
நடிகர் Vijay தொடர்பாக ஏற்கனவே பல முறை நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க.
ஏன்னா
அவர் நடிகர் Vijay தொடர்பாக ஏற்கனவே பல முறை நீங்க கருத்து சொல்லியிருக்கீங்க. மாநாடு போடட்டும், அவரோட கொள்கை இல்லை, அதுதான் இப்போ மாநாடு விஷயமா வந்து மாநாடுக்கு இன்னும் தமிழக அரசு வந்து அனுமதி தரல.
கருத்து மாறுறதுக்கு ஒன்றுமே நடக்கலை.
அது பிஜேபியும் அதிமுகவும் சொல்றாங்க, திமுக விஜயை கண்டு அஞ்சுறாங்க, அதனால தான் மாநாட்டுக்கு இன்னும் பர்மிஷன் கொடுக்கல.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் அஞ்சரை மாதிரிலாம் தெரியல. அவர்கள் அங்கே அந்த புரோட்டோகால், அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமாக கொடுப்பாங்க.
இல்லை, எந்த மாநாட்டுக்கு இவ்வளவு தூரம் கொஸ்டின்ஸ் 21 கொஸ்டின்ஸ் ஆன்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
எனக்கு தெரியாது. காங்கிரஸ் இது வரைக்கும் மாநாடு நடத்தினதில்லை, அதனால் எங்களுக்கு அந்த முன் அனுபவம் கிடையாது எங்களுக்கு. அதனால் அவர்களுக்கு என்ன எஸ்பி ஆஃபீஸில் என்ன கேட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டால் பண்ணட்டும். முடிஞ்ச அந்த ஊர் சரியா இல்லாட்டி புதுக்கோட்டையில் வந்து நடத்த சொல்லுங்கள்.
இல்ல, நெருக்கடி இவ்வளவு கொடுக்குறேன், இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க நியாயமா?
நெருக்கடியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து நீங்களே அவரை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பர்மிஷன் கொடுப்பாங்க, மாநாடு நடக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் நடக்காது.
இல்ல, 26ல பெரிய மாற்றத்தை கொடுப்பாருன்னு சொல்றாங்க.
என்ன கொள்கை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், உங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் சரி, மாநாடு நடக்கட்டும், கொள்கையை சொல்லட்டும், அதுக்கப்புறம் அந்த கேள்வியை கேளுங்க.
இல்ல, கொள்கை மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
நான் இங்கே தான் இருக்கேன்.
வினேஷ் போகட் சார்,
ஏற்கனவே பல முறை நீங்க வந்து கூட்டணி ஆட்சி வேணுங்கிற மாதிரி பல முறை வந்து நம்ம வந்து வலியுறுத்தி சொல்றோம். இப்போ 2026 கூட்டணி ஆட்சிக்கு உண்டான வழி
இதை பற்றி இப்போ நான் என் கருத்தை ஏற்கனவே என்னுடைய ஊழியர் கூட்டத்தில் பேசிவிட்டேன். அதுனா போக போக எல்லாருக்கும் அதில் வந்து தெளிவு வரும் எல்லாருக்கும்.
சார், வினேஷ் போகட் வந்து காங்கிரஸ் கட்சி சேர்ந்திருக்காங்க.
அண்ணாமலை.
ஒரு சுதந்திரத்தை உணர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? தடகள வீராங்கனைகளுக்கு ஒட்டுமொத்தமாக, சாரி, குத்துச்சண்டை வீராங்கனைகளுக்கு பாதுகாப்பான இயக்கம் காங்கிரஸ் அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அவங்க தனிப்பட்ட முறையில் என்றைக்குமே பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் காங்கிரஸ் கட்சி தான்.
பெண்களுக்கான பாதுகாப்பான இயக்கம் காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க.
அவங்க வந்து எங்கள் கட்சியில் சேர்ந்து நான் முழுமையாக வரவேற்கிறேன்.